தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் உருவானது இப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை திரு கமலஹாசன் அவர்கள் சொல்றாரு. திடீர்னு என்ன ஆகுதுன்னா, கர்நாடகா முழுக்க எதிரொலி மட்டும் இல்லாம எதிர்குரல் ஒலியும் கேட்கிறது. நீங்க சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு விடயத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. திரு கமல் அவர்களும் வந்து இதுவரைக்கும் மன்னிப்பு கேட்கல, இதுக்கு மேலேயும் கேட்பாரா இல்லையாங்கிறது தெரியல. இந்த இடப்பட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கன்னடமா தமிழா, தமிழா கன்னடமான்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்க என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆளுக்கு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு வந்து ஹிந்தி பிடிக்காது, அதனால வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர். சரி, கர்நாடகாவில் உள்ள ஹிஸ்டாரியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, கன்னடத்திலும் தமிழ் மொழியிலும் வந்து சிமிலாரிட்டி இருக்கு, ஆனால் நீங்கள் தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் வந்தது என்று சொல்வது தவறு, தமிழ் கன்னடத்திற்கு தாய் அல்ல தமக்கை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கன்னடமும் தமிழும் வந்து sisters, they are not mother and daughter அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நல்லதா கேட்டதோ கமல்ஹாசன் அவர்கள் இந்த டாப்பிக்கை இப்போ ஆரம்பிச்சார். இதை தெரிஞ்சுக்கலான்னு உள்ள போக போகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பமே நிகழ்ந்திருக்குங்கிறது தெரிய வருது. அதுவும் இப்போ இல்லைங்க, 9ஆம் நூற்றாண்டிலிருந்தே கன்னடத்தையும் தமிழ் மொழியும் பிரித்து வைப்பதற்கான சூழ்ச்சி வலை பின்னப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமா, அதைத்தான் நம்ம இங்க தெள்ள தெளிவன பார்க்க போகிறோம். வணக்கம், நான் வரன் பேசுறேன். இது SundayDisturbers வலையொலியில் வருகின்ற காணொலி. தமிழ் மொழியா கன்னடமா, எது பழமையான மொழி அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பீடு எல்லாரும் எடுக்கிறாங்க. நமக்கு மாங்குளம் கல்வெட்டு இருக்கு, இன்னும் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள்ல தமிழி என்று சொல்லக்கூடிய தமிழி ஸ்கிரிப்ட்ல எழுதப்பட்ட தமிழ் மொழியின் கல்வெட்டுகள் இருக்கு. இது எல்லாமே வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டு ஆஸ் பர் டெக்ஸ்ட் புக். ஆனால் கன்னடத்திற்கு கல்வெட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் 5ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தான் நம்மளுக்கு கல்வெட்டே கிடைக்குது. அதே மாதிரி 8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ஒரு செப்பேடு கிடைக்குது. 9ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ஒரு இலக்கிய படைப்பு கிடைக்குது. இல்லைன்னா முதல் நூல், கன்னடத்தில் எழுதப்பட்ட முதல் நூல் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ எல்லாருமே இந்த ஒப்பீடை தான் பண்றாங்க. அப்ப இந்த கல்வெட்டின் ரீதியாக நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மொழி கல்வெட்டில் இருக்கிறது என்றால் அப்போ அந்த மொழி எப்படி பேசணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிற ஒரு இலக்கணம் எல்லாம் முன்பே இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான பொருள் தான். அப்போ 5ஆம் நூற்றாண்டில் கிடைக்கப்படுகின்ற இந்த கன்னட கல்வெட்டு என்ன நம்மளுக்கு சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கன்னட மொழி தோன்றிவிட்டது அப்படிங்கிறது தான் சான்றாகத்தான் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் 5ஆம் நூற்றாண்டில் தான் முதல் கல்வெட்டு அப்படிங்கும்போது ஆட்சி மொழியாக கன்னடம் 5ஆம் நூற்றாண்டில் தான் எழுச்சி பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு கூற்றா இங்க வைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழர்களே வந்து கன்னடம் வேற தமிழ் வேற அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை கொஞ்ச காலமாக இருந்துட்டு இருந்தது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னடத்துடைய ஸ்கிரிப்ட். ஸோ கன்னடத்துடைய ஸ்கிரிப்டும் தெலுங்குல இருக்கிற ஸ்கிரிப்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே நீங்கள் மேட்சப் பண்ணலாம், சரிங்களா? ஒரே மாதிரி இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் தான் அக்கா தங்கச்சியாக இருக்க முடியும், நம்ம கூட இது வந்து லிங்க் ஆகாது அப்படின்னு நிறையா பேர் ஒரு பொதுவான ஒரு கருத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து எழுத்து வடிவங்களை வைத்து ஒரு மொழியுடைய ஒற்றுமையை என்றைக்குமே நம்ம வந்து ஒப்பிடவே செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக அந்த மொழியில் உள்ள வார்த்தைகள், எழுத்துக்கள் இதையெல்லாம் வைத்து தான் நம்ம வந்து இரண்டு மொழிகளுக்கான கம்பேரிட்டிவ் ஸ்டடியை நம்ம பண்ணணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கவனமாக கவனிங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழி உருவாகுது அப்படின்னா அது வந்து ஒரு குறுகிய காலகட்டங்களில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வாக இருக்காது. அது வந்து இப்போ வந்து நம்ம திருநெல்வேலியில் ஒரு மாதிரி தமிழ் பேசுவோம், சென்னையில் ஒரு மாதிரி பேசுவோம், கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த மொழி பல்வேறு இடங்களுக்கு, அதாவது தமிழ் மொழி இப்போ பல்வேறு இடங்களுக்கு அப்படியே போகுது. போகிற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊர் மக்கள் திடீர்னு ஒரு வார்த்தை இல்லைன்னா ஒரு எழுத்து அப்படியே மாற்றி மாற்றி பேசுவாங்க. அது இன்றைக்கும் நம்ம வந்து வழக்கில் பார்க்கலாம். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா சிட்டிஸ் எல்லாம். ஸோ இந்த சிட்டிஸில் பேசுகிற நம்மளுடைய தமிழ் மொழியே வந்து வேறொரு தமிழ் மொழியாக இருக்கும். ஐ மீன் அந்த ஸ்லாங் வேறையாக இருக்கும், ஆனால் சொல்ல வர கருத்தோ இல்லை சொல்ல வர மொழியோ வந்து பார்த்தீங்கன்னா அது தமிழ் தான் இல்லையா? அதே மாதிரி தான் தமிழ் மொழி பல்வேறு இடங்களுக்கு போகும் பொழுது ஒரு எழுத்து மட்டும் மாறுபடுகிறது, இல்லைன்னா ஒரு சில எழுத்துக்கள் மாறுபடுகிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் பா அப்படிங்கிற ஒரு சொல் ஹாவாக மாறுகிறது. எங்க கன்னட நாட்டுக்கு போகும்போது பாங்கிற எழுத்து ஹாவா மாறுது. மறுபடியும் கன்னடத்தில் இருக்கிற இந்த ஹா சில இடங்கள்ல ஹாவாகவும் சில இடத்துல வாவாகவும் ஒலியில மாறுது. இப்போ நான் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன், அதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் தெள்ள தெளிவான புரியும். இப்போ 10ஆம் நம்பர் இருக்கு இல்லையா, எண் 10, அதுக்கு வந்து நம்ம 10 அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ முதல் எழுத்து பாவை எடுத்துக்கங்க. இந்த பா வந்து கன்னட மொழிக்கு போகும்போது நான் என்ன சொன்னேன், ஹாவா மாறும் அப்படின்னு சொன்னேன். அப்போ நமது தமிழ் மொழியில வந்து பாத்தீங்கன்னா 10 அப்படின்னு சொல்றது வந்து கன்னடத்துல ஹத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பா வந்து ஹாவா மாறிடும். அதே நம்ம வந்து 30 அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? இது வந்து கன்னடத்தில் போகும்போது மூவட்டு அப்படின்னு போகும். அதாவது இங்கே ஹா மறுபடியும் வாவாக மாறிவிட்டது. சரி, இப்போ வந்து பா வந்து ஹாவா மாறுச்சுன்னு சொன்னேன், ஹா வந்து வாவா மாறுச்சுன்னு சொன்னேன், மறுபடியும் இந்த வா பாவாக மாறுகிறது எங்கே? கன்னடத்தில். உதாரணத்திற்கு நம்ம வந்து வீடு அப்படின்னு சொன்னோம்னா அங்கே வந்து பீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வி போடுவோம், அவங்க பி போடுவாங்க. அடுத்தது நம்ம கிட்ட ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஐ வந்து கன்னடத்துக்கு போகும்போது, அதாவது முடிகிற இடத்துல ஐயோட முடிஞ்சுது அப்படின்னா கன்னடத்தில் வந்து ஏவாக மாறிவிடும். உதாரணத்திற்கு நம்ம வந்து மலைன்னு சொல்றோம், சரிங்களா? இந்த மலை வந்து லை, அப்போ ஐ வரிசையில முடியுது. அதே கன்னடம் போகும்போது மலே அப்படின்னு சொல்லி ஏ வரிசையில முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து உதாரணத்திற்கு ரெண்டு எழுத்து தான் நம்ம பார்த்தோம். பா வந்து ஹாவா மாறுது, வா வந்து பாவா மாறுது, ஐ வந்து ஏவாக மாறுகிறது. நம்ம மல்லிகை அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, மலர், அது வந்து மல்லிகை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இங்க நம்ம ஐ சொல்றோம், அங்க அவங்க ஏ சொல்றாங்க. இது வந்து இப்போ நான் வந்து ஒரு சில எழுத்துக்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நான் டெஃபினிஷன் நான் கொடுத்தேன், இல்லைன்னா இதை நான் பிரித்து உங்களுக்கு நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் வந்து இன்னும் அதிகமான வார்த்தைகள், கன்னடத்தில் இருக்கின்ற வார்த்தைகள் இல்லைன்னா அந்த சொல்லாடல், இது எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழோட ஒத்து போகும். சரி, எப்படி இந்த ஓர் எழுத்து மட்டும் மாறுபட்டு ஒரு மொழி உருவாகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கிருக்கின்ற மொழி பல்வேறு இடங்களுக்கு செல்லும் பொழுது அங்கு வாழும் மக்களுடைய சொல்லாடலுக்கு ஏற்றவாறு அந்த மொழி மாறுபடும். இதே மாதிரி யாங்கிற எழுத்து சாவாக கன்னடத்துல மாறிடும். ஸோ இப்படி தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிரிந்து போயிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் கன்னட மொழியிலேயே இருக்கிறது. ஆனால் 9ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் திட்டவட்டமாக தமிழ் மொழிக்கும் கன்னட மொழிக்கும் சம்பந்தமே இல்லை, அது வேறு மொழி இது வேறு மொழின்னு இவங்க நம்பணும், பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க. அது எங்க பண்ணாங்க தெரியுங்களா? கன்னடத்துல இருக்கின்ற முதல் நூல் நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, கவிராஜ மார்க்கம். இந்த நூல்ல வர்ற ஒரு சில செய்திகளை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களே ஒரு முடிவு சொல்லுங்க, என்ன நடந்திருக்கு, என்ன நடக்கணும்னு அவங்க எண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிற இந்த நூல்ல போயம் இல்லைன்னா செய்யுள் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு பாடலை எழுதுவதற்கு 2 முறைகள் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கன்னடத்துல நீங்க ஒரு பாடலை இலக்கிய நயமாக எழுத வேண்டும் என்றால் 2 மெத்தட்ஸ் இருக்கு. அதுல முதல் மெத்தட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப பழைய காலத்தது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி 9ஆம் நூற்றாண்டுல படைக்கப்பட்ட நூல்லையே வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பழைய மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பழைய மெத்தட் வந்து சரியான பாடலாக இல்லை, அது நல்லா இல்லை, ஒரு படிக்கும்போது எப்படி எப்படியோ இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் அந்த பழைய கன்னடம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுல நீங்க வந்து இந்த தமிழ் பேராசிரியர்கள் எல்லாம் அதை வந்து படிச்சாங்கன்னா அதுல இருக்கிற தமிழ் வார்த்தையெல்லாம் அண்டர்லைன் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி தமிழ் கலப்பு அதிகமாக இருந்து தான் அந்த பாடல்கள் எழுதப்பட்டன. இது வந்து பழைய கன்னட மொழியில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலில் குறிப்பிடுறாங்க. அதை வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மொழி அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா ஹெலே கன்னடாவோ இல்லை ஹலே கன்னடாவோ சொல்றாங்க. நான் முன்னாடியே என்ன சொன்னேன், பாங்கிறது வந்து ஹாவாங்க மாறும்னு சொன்னேன்னா, அப்போ ஹெலே கன்னடா அப்படிங்கிறது வந்து நீங்க பாவோட வச்சு பாருங்க, பழைய கன்னடா. ஸோ இந்த நூலில் முதல் டைப் என்ன சொல்றாங்க, பழைய கன்னட மொழி ஒன்று இருக்கு, அதுல பாடல்கள் வந்து படைப்பது வந்து சரியா இல்லை, நல்லா இல்லை, அழகா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அடுத்தது இரண்டாவது முறை ஒன்று இருக்கு. அதுல வந்து என்னன்னா சான்ஸ்கிரிட்டை உள்ள கொண்டு வந்துக்கலாம். எப்படி சமஸ்கிருத மொழியை கன்னட மொழியோடு சேர்ந்து பாடல்களை படைக்கலாம், அப்படி படைத்தால் அழகாக இருக்கிறது, படிப்பதற்கே அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூல் சொல்லுது. அதுலேயும் சான்ஸ்கிரிட்டை அதிகமாக கலந்து கொண்டால், அதாவது அதிக கலப்பு ஏற்பட்டால் அது வந்து வடமுறை. எப்படின்னா வடக்கிருந்து வந்தது இல்லை, அதனால அது வந்து வடமுறை. அதே குறைவாக சான்ஸ்கிரிட் வார்த்தைகளை பயன்பாட்டில் வச்சிருந்தா அது வந்து தெற்கு முறை. எப்படி கீழே இருந்து இந்த தெற்கு முறையைத்தான் இவங்க வந்து பழைய கன்னடா, ஹெலே கன்னடா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த காலத்திலையும் கன்னட மொழி எழுதும் பொழுது ஆங்காங்கே ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சமஸ்கிருதம் பயன்பாட்டில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தமிழ் வார்த்தைகளும் அதிகமாக கலந்திருக்கிறது. இதுதான் பழைய கன்னடா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் 9ஆம் நூற்றாண்டுல இந்த நூல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி எழுதுனா பாடல் நன்றாக இல்லை, நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதிகமான சமஸ்கிருத வார்த்தைகளை போட்டு நம்மளுடைய பாடல்களை படைத்தால் அது வந்து அருமையாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கூற்று வருது. இங்கே நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். அப்போ 9ஆம் நூற்றாண்டிலேயே கன்னட மொழியும் தமிழ் மொழியும் பிரிப்பதற்கான வேலை நடந்துவிட்டது. அதாவது சமஸ்கிருத மோகத்துக்குள் கன்னட மொழி போகிறது. அப்போ சமஸ்கிருதம் அதிகமாக கலக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து கன்னட மொழி தனியாக நின்று கொள்கிறது. தமிழுக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பம் உருவாகிறது. ஸோ ஒரு மொழிக்கும் மற்றொரு மொழிக்கும் வந்து நீங்கள் கம்பேரிட்டிவ் ஸ்டடி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து அதனுடைய எழுத்துக்களுடைய வேறுபாடுகள், பெயர் காரணம், இல்லைன்னா காரண பெயர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஆய்வு செஞ்சு பார்க்கணும். அப்படி நம்ம பண்ணால் மட்டும்தான் ஒரு மொழி வந்து இன்னொரு மொழிக்கு சம்மந்தப்பட்டிருக்கா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவென தெரிய வரும். ஸோ இதையெல்லாம் ஆங்கிலேயர் காலத்தில் ஆய்வு செஞ்சுட்டு தான் ராபர்ட் கால்டுவெல் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் உருவானது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. ஸோ வரலாற்று நூல்களில் அது பதிவு செய்யப்படுகிறது. அப்படி வரலாற்று நூல்கள்லையும் பல வரலாற்று ஆசிரியர்கள் கூறியதைத்தான் திரு கமலஹாசன் அவர்கள் கூறியிருக்கிறார். சரி, ஓகே, பீயிங் செட் that, இப்போ கன்னட மொழியா தமிழ் மொழியா அப்படின்னு சொல்லி நம்ம சண்டை போடுறதுக்கான நேரம் கிடையாது. தெளிவர வரலாற்றுக்குள்ள நம்ம போய் பார்த்தோம்னா தெள்ள தெளிவான தெரிகிறது தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் உருவானது என்று. இதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் பல பேரிடம் இல்லை என்பதுதான் இந்த பிரச்சனைக்கான மூல காரணம். எங்களுக்கு என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மொழி பற்றாளர்கள் தன்னுடைய மொழியை பற்றி ஏதேனும் கூறும் பொழுது கண்டிப்பாக கோபம் வரும். இப்போ தமிழ் மொழியை பற்றி ஏதாவது தவறாகவோ இல்லை மாற்று கருத்தோ கூறினால் இங்கே இருக்கிற தமிழர்கள் அனைவருக்கும் கோபம் வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் கர்நாடகாவில் வாழும் கன்னட மக்களுக்கும் அப்படி ஒரு கோபம் ஆதங்கம் வந்திருக்கிறது. அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய மொழியில் சமஸ்கிருதத்திற்கு இடம் கொடுத்தீர்கள் அல்லவா? எங்கோ இருந்து வந்த ஒரு மொழி, அதனுடைய தோற்றம் கூட தெரியாது, எந்த ஊர்லேருந்து வந்ததுன்னு கூட தெரியல. அப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு உங்களுடைய மொழியில் இடம் கொடுத்து அங்கீகரித்து, நீ வந்துக்கலாம், என் கூட உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு சீட்டு போட்டு உட்கார வைக்கிறீங்க. 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு, 1500 வருடங்களுக்கு முன்பிருந்து பின்னி பிணைந்து ஒன்றாக இணைந்து மக்களுடைய வாழ்வில் கலந்த இந்த கன்னடமும் தமிழையும் ஏன் நீங்கள் வெறுக்கிறீர்கள்? இது ரெண்டும் ஒன்று, இது ரெண்டும் ஒன்னாதாப்பா இருந்தது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ கோபம் வருது. பின்னாடி வந்த சமஸ்கிருதம் உங்களோட கலந்துருக்கு அப்படின்னா, yes yes that is pride for us அப்படின்னு ஒத்துக்கிறீங்க. 2000 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்ல வந்தால் அதை நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இது கன்னட மொழியின் பழமைக்கும் கொண்டு போய் வித்திடும். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைப்பா, எங்களுக்கும் தமிழுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்றது ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறது புரியலை. So end of the video நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த காணொலி வந்து நான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இதை பற்றி வீடியோ பண்ணுங்க பண்ணுங்கன்னு கேட்டதுனால தான் நான் இந்த டாப்பிக்கே எடுத்தேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் எடுத்திருக்க மாட்டேன். ஏனென்றால் இது இப்போது வந்து ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதற்கு பின்னாடி இன்னொரு விஷயம் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து கன்னடமா தமிழான்னு இங்க அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? பின்னாடி பக்கம் ஏஎஸ்ஐ ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்க கீழடி வயதை வந்து ரொம்ப ஓல்டா காட்டுறீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கரெக்டா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க நம்ம மக்கள் எல்லாமே இங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்படியே சைக்கிள் கேப்ல ஏஎஸ்ஐ டிபார்ட்மெண்ட் ஒன்று சொல்லிட்டு அப்படியே போயிருச்சு. இவ்வளோ வருடங்களாக கீழடியில் அகழ்வாராய்ச்சி பணி நடத்தி அதில் இருக்கிற கார்பன் டேட்டிங் எல்லாம் பண்ணி அதனுடைய வயதை கொடுத்தும் ஏஎஸ்ஐ டிபார்ட்மெண்ட் ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. இப்போ என்ன ஒரு பயம்னா, பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டே நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்வளோ நீங்கள் பெருசாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இவ்வளோ ஆதங்கமாக பேசுகிறீங்க, இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க. இனி கீழடி விஷயத்துக்கும் தமிழர்கள் எல்லாம் ஒன்றாக நின்றால் நீங்கள் வந்து இல்லை இல்லை அவங்க பொய் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அவங்களோட சேர்ந்துட்டு சொல்லுவீங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியெல்லாம் வருகிறது. பட் இருந்தாலும் உண்மையை யாராலும் மறைக்க இயலாது, அது வெளிவந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆதிச்சநல்லூர் ரிப்போர்ட்டை ரொம்ப வருஷமாக கேட்டு கடைசியில் பயங்கரமான ஒரு ரிப்போர்ட்டாக கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் தளர மாட்டோம். தமிழ் அன்னைக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் எப்போதும் நிற்போம். உரக்க கூறுவோம் இவ்வுலகுக்கு தமிழர்களின் பெருமையை. நன்றி, வணக்கம்.